அனைவருக்கும் வணக்கம். சூரிய மண்டலத்தில் இருக்கும் கிரகங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். சில கனவுகள் வந்து நமக்கு பலவிதமான வியாதிகளை உண்டாக்குறதுக்காக வரும். ஒவ்வொரு வியாதியும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்தினால தான் ஏற்படுது. எந்த கிரக ஆதிக்கத்தினால எந்தெந்த வியாதிகள் வருது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சூரியன் கனவுல வந்தா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். சந்திரன் கனவில் வந்தால் மார்பு வலி, வயிற்று கோளாறு, இரத்த சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும். செவ்வாய் கனவில் வந்தால் ஜுரம், இரத்த கொதிப்பு, மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். புதன் கனவில் வந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் வியாதிகள் ஏற்படும். வியாழன் கனவில் வந்தால் பித்த நோய், தசை பிடிப்புகள் ஏற்படும். வெள்ளி கனவில் வந்தால் சுக்கிலம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். சனி கனவில் வந்தால் நரம்பு வியாதிகள் ஏற்படும். ராகு கேது கனவில் வந்தால் குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். இந்த மாதிரி கனவுகள் வந்தா நம்ம பயப்பட தேவையில்லை. இதற்கு சிறந்த பரிகாரம் நவகிரக வழிபாடு சிறந்தது. நவகிரக சோஸ்திர கோளாறு பதிகமும் உச்சரிச்சு வரலாம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. Thank you for watching.